அந்த மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் காலத்தில் ரமலான்ல எத்தனை ரக்கா தொழுகை நடைபெற்றது? இரவு தொழுகை எட்டா இருபதாங்கிற பிரச்சனை இருக்கா இல்லையா? எட்டு தொழுகிறதா இருபது தொழுகிறதா? அல்லாஹ்வுடைய தூதர் காலத்தில் இருபது இருந்ததா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபவியில் தொழுகை நடத்தினார்களே, அவங்க காலத்தில் பல பள்ளிவாசல்களில் தொழுகை நடைபெற்றது, இருபது ரக்காத்து நடைபெற்றதா? எட்டு தான் நடைபெற்றது என்பதற்கு ஏராளமான ஆதாரங்கள் இருக்கிறது. ஆயிஷா நாயகம் என்ன செய்கிறாங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் காலத்தில் நாங்கள் எட்டு பிளஸ் மூன்று ரக்காத் தொழுவோம், அல்லாஹ்வுடைய தூதர் அதுக்கு மேலே தொழுகை அதிகப்படுத்தினது கிடையாது என்றெல்லாம் சொல்றாங்களே. இன்னும் இந்த எட்டை விட என்ன செய்கிறாங்க ரசூலுல்லாஹ், ஒரு நேரத்தில் பன்னெண்டு வரைக்கும் தொழுகிறாங்க. குறைஞ்சது நாலு தொழுகிறாங்க, அந்த மாதிரி எட்டு தொழுகிறாங்க. பன்னெண்டு ரக்காத்து வரைக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் வந்து இரவு தொழுகை நடத்திருக்கிறார்கள். எத்தனை தொழுகலை? இருபது தொழுகலை. அப்போ எட்டு தான் நபி வழியில் இருக்கிறது, அல்ல பத்து பன்னெண்டு தான் இருக்கிறது என்றால் அதைத்தானே எல்லாரும் செய்யணும். இப்போ குர்ஆன் என்ன சொல்கிறதோ, அல்லாஹ்வுடைய தூதர் வந்து என்ன சொல்றாங்களோ அதுல முஸ்லிம்கள் ஒன்றுபடணும். அல்லாஹ் என்ன சொல்றான்னு நான் கட்டுப்பட ரெடி, அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்களோ அதுக்கு கட்டுப்பட ரெடி என்று எப்ப முஸ்லிம் சமுதாயம் ஒன்றுபடுகிறார்களோ அப்பதான் ஒற்றுமை ஏற்படும். அந்த ஒற்றுமை தான் நிலையான ஒற்றுமை, அந்த ஒற்றுமை தான் உண்மையான ஒற்றுமை. அந்த ஒற்றுமையை தான் தௌஹீத் ஜமாத் உண்டாக்கி இருக்கிறது.